அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
The Gospel of the Day. Isn't this the son of Joseph the carpenter? People reject Jesus as a truly authoritative prophet by saying that he is just the son of a carpenter. People in the town did not consider his teaching as authoritative.
இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. நான் பாடுவேன் புது வசந்தமே, என்றும் தேடுவேன் உம் சொந்தமே. இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. ஆழாதுயரில் நான் தவித்த போது ஆறுதலாய் நீ வந்தாய். கல்லும் முள்ளும் கடந்து வந்தேன், கண்மணி போல் என்னை காத்தாய். என் இயேசுவே, என் தெய்வமே, என் வாழ்விலே என்றும் இன்பமே, உந்தன் நிழலாய் நான் வாழுவேன், உன் அருள் மொழியாய் நானாகுவேன். இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. துன்பங்கள் என்னை விழத்தாட்டும் போது சிறகினில் என்னை தாங்கிக் கொண்டாய். சொந்தம் பந்தம் பிரிந்த போது அன்போடு என்னை அணைத்தாய். என் தேவனே, என் தலைவனே, என் வாழ்விலே என்றும் கீதமே, உந்தன் உறவில் நான் வாழவே உன்னருள் என்றும் தாருமையா. இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, மே மாதத்தின் முதல் திங்கள் பொதுக்காலம் 22ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இயேசுவை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, கடவுளை பற்றிய மறைபொருளை அறிவிக்க நான் உங்களிடம் வந்தபோது மிகுந்த சொல் வன்மையுடனோ ஞானத்துடனோ வரவில்லை. நான் உங்களிடையே இருந்தபோது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதிலும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. நான் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. ஆனால் அது தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நன்றி.
ஆண்டவரின் திருச்சட்டத்தின் மேல் எத்துணை பற்று கொண்டுள்ளேன்.
ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன். நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கின்றேன். என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கியது உமது கட்டளை. ஏனெனில் என்றென்றும் அது என்னோடு உள்ளது. எனக்கு அறிவு புகட்டுவோர் அனைவரினும் நான் விவேகம் உள்ளவனாயிருக்கின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகளையே நான் சிந்திக்கின்றேன். முதியோர்களை விட நான் நுண்ணறிவு பெற்றுள்ளேன். ஏனெனில் உம் நியமங்களை கடைபிடிக்கின்றேன். உம் வாக்கை கடைபிடிக்குமாறு தீய வழி எதிலும் நான் கால் வைக்காது பார்த்துக் கொள்கின்றேன். உம் நீதி நெறிகளை விட்டு நான் விலகவில்லை. ஏனெனில் நீர்தாமே எனக்கு கற்றுத் தந்தீர்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் Isaiah வின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ராயலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ராயலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The Spirit of the Lord is upon me. ஆண்டவரின் ஆவி என் மேலே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். I have the strength to face all conditions by the power that Christ gives me. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. The people who make a difference are not the ones with the most credentials, but the ones who care. வித்தியாசமானவர் என்று கணிக்கப்படுபவர் அதிக தகுதி சான்றிதழ்கள் கொண்டவர் அல்ல, மாறாக அக்கறையோடு செயல்படுபவர். ஒரு உண்மை உங்களுக்கு சொல்லுகிறேன். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு வருவாங்க. மாஸ் மீடியா கம்யூனிகேஷன் அது இது எல்லாம் படிச்சுட்டு வருவாங்க. வந்து இங்க ஒன்றும் செய்யறதில்லை. நான் ஒன்றும் படிக்கல, மாஸ் மீடியா கம்யூனிகேஷனோ கம்ப்யூட்டருக்கும் போல. இருப்பதை பயன்படுத்திக் கொள்வோம். சான்றிதழ் சர்டிபிகேட் வச்சிருந்தா தானா? செய்வதை செய், சாதாரணமானதை செய். அன்னை தெரசா கூறுவார்கள், do the ordinary in an extraordinary way. அதிக அக்கறையோடு செயல்படு.
ஒவ்வொரு நாளும் இந்த மறையுரை என்ன வேலையாக இருந்தாலும் தயாரிக்கப்பட்ட மறையுரையாக கொடுக்கப்படுகிறது அல்லவா? அள்ளித்தெளித்த கோலமோ அவசரத்தில் ஏதோ ஒன்று என்று கொடுப்பதோ அல்ல, அந்தந்த நாளுக்குரிய மறையுரை தயாரிக்கப்பட்டது. அத்தோடு சேர்ந்து அந்த கருத்துள்ள பாடல்களை பாடுகிறோம். என்ன கருத்து? நற்செய்தி இன்னைக்கு அந்த கருத்துக்கு ஏற்ற பாடல், ஆம்பியன்ஸ், நம்முடைய திருப்பலி பீடம், லைட்ஸ் அண்ட் சவுண்ட், இவைகளெல்லாம் அக்கறையோடு செயல்படுத்த வேண்டும். வரும் வேதனைகள், சோதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள். இந்த முதல் கருத்து படிச்சமில்லை, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணையால் எதையும் செய்ய முடியும், செய். ஆகவே இத்தகைய கருத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு சவால், ஒவ்வொரு நாளும் ஆண்டவன் நமக்கு கொடுத்த கொடை என்று வலியுறுத்தி வருகின்றேன். அந்த கொடையை எப்படி நான் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு நன்றியோடு சிறப்பாக செய்கிறேன் என்பதுதான் ஆண்டவர் நம்மிடமிருந்து விரும்புவது. சக்சஸா ஃபெயிலியரா கவலைப்படாது. வெற்றி தோல்வி என்பது அல்ல, எப்படி செய்தாய். இந்த ஓட்டப்பந்தயத்துல பார்த்தீங்கன்னா சில பேர் குறுக்கு வழியில போதை மருந்துகள் சாப்பிட்டு முதலாவதாக கூட வந்திருப்பார்கள். பிறகு சோதனை செய்து பார்த்தால் அவர்கள் ஊக்க மருந்து சாப்பிட்டு இருக்கிறார்கள். அவர்கள் பெற்ற வெற்றி செல்லாது. நல்லதனமா மூன்றாவது ஒருத்தன் வந்திருப்பான். ஃபர்ஸ்ட் ஃபெயிலு, ரெண்டாவது ஃபெயிலு, மூன்றாவது வந்தவன் ஜெயிக்கின்றான். Slow and steady wins the race என்பதே ஆங்கில பழமொழி. ஆகவே இவைகளை எல்லாம் உள்ளத்தில் வாங்கி ஜெபிப்போம். Lord, help us accept your word no matter how much it challenges us and jars out our complacency. உமது வார்த்தை எங்களுக்கு எத்தகைய சவால் நிறைந்ததாகவும் நெருக்கடிகளுக்கு உட்படுத்தினாலும் ஏற்று வாழ வரமருளும் இறைவா. காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென்.
பேரருள் ஜோதியே இறைவனை வருக, காரிருள் நீக்கியே என்னுள்ளம் நிறைக. பேரருள் ஜோதியே இறைவனை வருக, காரிருள் நீக்கியே என்னுள்ளம் நிறைக.
இறைக்குலம் போற்றிடும் இறைவனே வருக, இன்னருள் கேட்கிறேன் இறங்கி தருக. இறைக்குலம் போற்றிடும் இறைவனே வருக, இன்னருள் கேட்கிறேன் இறங்கிய தருக. மாமரை தலைவனே மன்னவா வருக, மாமரை தலைவனே மன்னவா வருக. பணிந்து நான் கேட்கிறேன் மகிழ்ச்சியை தருக. பேரருள் ஜோதியே இறைவனே வருக, காரிருள் நீக்கியே என் உள்ளம் நிறைக.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.